எந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு எமோஷனோட கனெக்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஒண்ணு ஆன்சைட்டியா இருக்கலாம், இல்ல பயமா இருக்கலாம், இல்ல எதிர்காலத்தை பத்தின ஒரு யோசனை, ஒரு சிந்தனையா இருக்கலாம், இல்ல கடந்த காலத்தை பத்திய ஒரு கவலையோ இல்ல ஒரு பயமோ, இதெல்லாமே வந்து எமோஷன் ரிலேட்டட். ஸோ எப்பயுமே பாத்தீங்கன்னா stress is always related to your emotion. So உங்களோட மனநிலைமைய நீங்க சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் டூல் இருக்கு. பெரும்பாலான மக்களுக்கு அது தெரியறது இல்லை. அது என்னன்னு பார்த்தா மூச்சு பயிற்சி. ஸோ ஆன்சைட்டி டிசார்டர்ல வரவங்க ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நம்ம எடுத்த உடனே நேரா மாத்திரையை போட்டுறதுன்றது வந்து அது ஒரு தேவைன்னும் பட்சத்துல மட்டும்தான் போடுறது. பட் பொதுவா என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ப்ரீதிங் எக்ஸசைஸ். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்றதுக்கு 4-7-8 அப்படின்ற ஒரு ப்ரீதிங் டெக்னிக் இருக்கு. அதாவது இது ரொம்ப சிம்பிள், ஈஸி ஃபாலோ பண்றது. இது இல்லாமலும் நிறைய இந்த பிராணாயாமா, சுதர்சன கிரியா, இது மாதிரி நிறைய சுவாச பயிற்சி நடத்தக்கூடிய சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை நீங்க எஃபெக்டிவா நீங்க பண்ணலாம்.